அளவுக்கு நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கிறீங்க இந்த உரத்து மேல இல்லையா?
அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா கண்டிப்பா. ஆமா, ஏன்னா நான் வந்து இது ஒரு 5 இயர்ஸா நான் யூஸ் பண்றேன். நான் இந்த கம்பெனில ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தேன். கோவிட்க்கு அப்புறம் நான் இங்க வந்துட்டு நான் இது சரி நம்ம இங்க பண்ணலாம், ஏன் நம்ம நார்த் இந்தியாவில் போய் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க எடுத்து இது பண்றேன். அப்போ நம்ம இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து எல்லாரும் இப்ப எல்லாம் விலை கம்மி, இது எல்லாரும் தேவையில்லாத ஏதேதோ ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா இல்லாத ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாக்குறாங்க. நல்ல ப்ராடக்ட் ஏன் நம்ம ப்ரமோட் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை வந்து ஏன் நம்ம ஏரியாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஒரு சோசியல் சர்வீஸாகவும் ஒரு நானும் ஒரு விவசாயி, அதனால ஒரு நம்மளை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நான் இந்த ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. இது உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா கன்ஃபார்ம் இருக்கும். 100% வந்து இதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் இந்த ப்ராடக்ட் மேல. 2 இயர்ஸா வந்து இது இப்போ இங்க பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து ஒரு 5 இயர்ஸா வந்து நான் யூஸ் பண்றேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ஷாப் மாதிரி வச்சு 2 இயர்ஸ் தான் ஆச்சு.